வாங்க வாங்க, யாரோ ஒருத்தவங்க வந்திருக்காங்க. சூப்பர். லைவ்ல எல்லாரும் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிட்டு கமெண்ட் அப் பண்ணுங்க. வாங்க பேசலாம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வாங்க, யார் வந்திருக்கா? முத வர நல்ல உள்ளத்துக்கு இந்த மீனவனுடைய மனமார்ந்த நன்றி. கொஞ்சம். ஹாய் உறவுகளே, வந்து கமெண்ட் அப் பண்ணுங்க. வாங்க பேசலாம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் எந்தெந்த ஊர்லேருந்து பேசுறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஹாய் வாங்க அண்ணா, எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். சுதந்திரா வாங்கம்மா. அண்ணா சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேம்மா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? சுதந்திரா நான் சாப்பிட்டேம்மா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ராஜாபாக்கியம் ஹாய் செல்லம், I love you, I love you Raja Bakkiyam. என்ன சாப்பிட்டீங்க அண்ணா? இன்னைக்கு மீன் குழம்பு தான்மா. இன்னைக்கு நம்ம வீட்டில் மீன் குழம்பு தான். இன்னைக்கு ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன் பாருங்க, அந்த மீன் குழம்பு தான் இன்னைக்கு. Good evening baby, good evening, good evening Raja Bakkiyam. வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா? கமெண்ட் பண்ணுங்க. Like done, thank you, thank you Raja Bakkiyam. Like போட்டீங்க, ஆனால் லைக் வரல, லைக் வரல. வேலை இருக்கண்ணா. ஓகேம்மா, ஓகே ஓகே. வேலை இருக்கண்ணா. ஓகேம்மா, ஓகே. வாங்க வாங்க சரண்யாம்மா ஹாய் வாங்க. First like done you winner. Super Rajabakkiyam, thank you thank you. சரண்யாம்மா hi வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உறவுகளை கமெண்ட் பண்ணுங்க. வணக்கம் ராஜாபாக்கியம். ஆமாம் ஆமாம். சரண்யா மேம் how are யூன்னு சொல்கிறாங்க. ஆமாம், சூப்பர் சூப்பர். வாங்க எல்லாரும் டீ காஃபி குடிச்சிட்டிங்களா? டீ குடிச்சாச்சா எல்லாருமே? சொல்லுங்க மக்களே. போயிட்டாங்க. ராஜாபாக்கியம் டீ சாப்பிட்டீங்களா? ராஜாபாக்கியம் எப்படி இருக்கீங்க? ஊரில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? கொஞ்சம் போதுமா? வாங்க உறவுகளே, லைவ்ல இருந்தா கமெண்ட் போடுங்க. வாங்க பேசலாம். அன்பான சொந்தங்களே, எல்லாரும் கமெண்ட் போடுங்க. ஈஸ்வரி தங்கச்சியை காணா. சரண்யாம்மா வந்துட்டாங்க. சரண்யா கமெண்ட் பண்ணுங்கம்மா. ராஜாபாக்கியம் சார் வணக்கம் சொல்றாங்க சரண்யாம்மா. ஆமா ஆமா, வணக்கம் தான் சொல்லணும். அதான் மெயின். முதல்ல எல்லாத்துக்கும் வணக்கம் சொன்னா தான் நல்லது. All friends and family and like comment subscriber பண்ணுங்க மக்களே ப்ளீஸ். டீ சாப்பிட்டேன் தங்கம். நீங்கள் நான் குடிச்சிட்டேன். நீங்கள் குடிச்சிட்டிங்களா? நான் குடிச்சிட்டேன் தங்கம். நான் டீ குடிச்சிட்டேன் Rajabakkiyam. Thank you thank you. Tea சாப்பிட்டாச்சா? நான் டீ குடிச்சிட்டேன் தங்க. நான் குடிச்சிட்டேம்மா. நீங்கள் குடிச்சிட்டிங்களா? நான் குடிச்சிட்டேம்மா. நீங்கள் குடிச்சிட்டிங்களா டீ?
வாங்க 7 பேர் வந்திருக்காங்க. Welcome welcome welcome. எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் டீ குடிச்சிட்டேன். நீங்க குடிச்சிட்டீங்களா? சொல்லுங்க. ராஜாபாக்கியம் நான் குடிச்சிட்டேன். நீங்க குடிச்சிட்டீங்களா? ராஜாபாக்கியம் நல்ல பாட்டா ஒண்ணு பாடுங்க. நல்ல பாட்டாவா? அவங்க பாடுவாங்க பாருங்க. சரண்யா மேடம் டீ சாப்பிட்டாச்சுங்க. டீ குடிச்சிட்டீங்களான்னு கேட்குறாங்க. உங்கள கேட்குறாங்க டீ குடிச்சிட்டீங்களான்னு கேட்குறாங்கம்மா. முகம் நல்லா தெளிவா கிடைக்குது. அப்படியா? ஓகே, ஓகே. கண்டினியூ பண்ணுவோம். கொஞ்ச நேரம் அப்படியே போடுவோம். லைவ்ல போடுவோம். என்னம்மா பண்ண? டீ சாப்பிட்டேன் ராஜா பாக்கியம். அப்படியாம்மா? Okay, okay. இன்னைக்கு என்ன சாப்பிட்டீங்க? இன்னைக்கு என்ன ஸ்பெஷலு? அண்ணன் எப்படி இருக்காங்க? பசங்க எல்லாரும் என்ன பண்றாங்க? நல்லா இருக்காங்களா? Thank you invite me. லைவ்ல இருக்க எல்லாருமே டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிட்டு நம்மளுடைய karavala meenavan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. Baby your shorts very nice and use smile very nice like and very much. Ah super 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 Rajabakkiyam super. Thank you thank you thank you Rajabakkiyam. <laughs> வாங்க பேசுங்க எல்லாருமே. எங்க போயிட்டீங்க? சரண்யாமா கமெண்ட் பண்ணுங்க. 9 பேர் லைவ்ல இருக்கீங்க. சைலண்ட் வாட்சிங் பண்ணாதீங்க, கமெண்ட்டை பண்ணுங்க.
இந்தாம்மா உன் பேரன் இருக்காங்க ராதா.
Thank you.
அத்தம்மா என்ன நல்லா இருக்கீங்களா? என்ன வந்து உள்ளக்கே இருந்துட்டீங்களா? அத்தம்மா வர்றீங்க தேடிதான் ராதா புது சட்டை புது வேட்டிலாம் போட்டுருக்காங்க.
Thanks thanks place no thanks. Okay okay. என்ன மாப்பிள்ளை எப்படி இருக்கீங்க? வாங்க முத்துக்குமார் அண்ணா. நான் நல்லா இருக்கேன். என்ன மாப்பிள்ளை எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன் மச்சான். நீங்க எப்படி இருக்கீங்க மச்சான்? நல்லா இருக்கீங்களா மச்சான்? நல்லா பாட்டா பாடுங்க ராஜா பாக்கியம். மச்சான் வாங்க மச்சான். வாங்க வாங்க. இனிய மாலை வணக்கம் மச்சான். கொண்டக்கடலை குழம்பு வாங்க சாப்பிடலாம். அப்படியா? நான் கண்டிப்பா வரேம்மா. கண்டிப்பா ஒரு நாளைக்கு வரேன். நம்ம சாப்பிடலாம். ஓகேவா? Welcome to Karavala Meenavan live. Thank you thank you Rajabakkiyam. Thank you thank you. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாருமே வந்து வரவேற்கிறீங்க பார்த்தீங்களா? அந்த நல்ல உள்ளம் தான் நம்மளுக்கு வேணும். எங்க போயிட்டாரு மச்சான்? வணக்கம் அண்ணா. தங்கச்சி ஈஸ்வரிம்மா வணக்கம்மா. வாங்கம்மா வாங்க. எப்படிம்மா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மாலை வணக்கம்.
அப்படி கடந்தவங்க இப்பதான்.
நீ ஹேப்பியா இருக்கணும். எனக்கு அப்பத்தான் தங்கம். எனக்கு போதும் தங்கம். அப்படியா? ஓகே ராஜபாக்கியம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் எப்பயுமே ஹேப்பியா இருப்பேன். உங்க வீட்ல யார் யார் இருக்காங்கன்னு கேட்குறீங்களா ராஜபாக்கியம்? பருவக்காற்று அலை ப்ரோ, எவ்வளவு நேரமா எங்கே போனீங்க? நான் தேடி தேடி அழைத்து என் கால் எல்லாம் வலிக்குது. ஐயய்யோ! என்னாச்சு அண்ணா? பருவக்காற்று அண்ணா எங்க தேடுனீங்க? உடன்பிறப்பு ராஜபாக்கியம் இங்கே தான் இருக்கீங்களா? ஆமா, இங்கே தான் இருக்காங்க. எல்லாருக்கும் நாளைக்கு தைப்பூசண வாழ்த்துக்கள். அப்படியா? ஆமா, எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். நான் இருக்கேன் தங்கம். உங்களுக்கு ஓகேவா? Okay Rajabakkiyam. Thank you, thank you. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க இருங்க சரிங்களா? நீங்க எல்லாருமே இருங்க. ஈஸ்வரிமா கமெண்ட் பண்ணுங்க. Muthukumar sir hi how are you சொல்றாங்க நம்ம ராஜபாக்கியம். பருவக்காற்று எங்க போயிட்டாங்க? பருவக்காற்று பருவக்காற்று தென்மேற்கு பருவக்காற்று தேனி பக்கம் வீசுது காத்து காத்து. ஈஸ்வரிமா கமெண்ட் பண்ணுங்க. ஈஸ்வரி தங்கச்சி பேசுங்க. முத்துக்குமார் மச்சான் வாங்க பேசுங்க. முத்துக்குமார் மச்சான் உங்களுக்கு எடுத்து வச்சிருக்கேன். என்ன ப்ரெஸ்ஸில் ஃப்ரிட்ஜில் இருக்கு, நீங்கள் வாங்க சாப்பிட்லான்னா. கண்டிப்பாக நான் வருவேன். கண்டிப்பாக வந்து நல்லா வந்து சாப்பிட்டு தான் போவேன் சரிங்களா? நான் கண்டிப்பாக வரேன். ராஜாபாக்கியம் கமாண்ட் பண்ணுங்க. வாங்க ஈஸ்வரி அக்கா. ஈஸ்வரிமா கமாண்ட் பண்ணுமா. எங்கே போயிடுச்சு தங்கப்பிள்ளை காணமே. Thank you so much and love you love you to love you. Jolly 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 jolly. Saranya Saranya வணக்கம் சொல்கிறாங்க நம்ம ஈஸ்வரிமா. ஈஸ்வரி அக்காமா என்ன சாப்பாடு மதியம் தெரியலையே கேட்போமே. ராஜபாக்கியம் அம்மா அவர்களே வணக்கம். ஆமாம் ஆமாம், நம்மளுக்குலாம் அவங்க வந்து தெய்வம் மாதிரி ராஜபாக்கியம். வாங்க லைவ்ல இருந்தால் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிட்டு கமெண்ட் அப் பண்ணுங்க. கிளியர் இல்லாமல் கேமரா. இப்போ ஓகே. சாப்பாடு சுரக்காய் குழம்பு, ரசம், பீட்ரூட் பொரியல். அப்படியாம்மா? சூப்பர் சாப்பாடு சாப்பிட்ருக்கீங்க சரிம்மா. வாங்க ராஜபாக்கியம் என்ன சாப்பாடு சார் சொல்லுங்க. VK Raj how are you? Welcome to Karavala Meenavan live. ஆமாம் கண்டிப்பாக தங்கச்சி எல்லாருமே வருவாங்க ராஜபாக்கியம். கண்டிப்பாக வருவாங்க. எல்லாமே நம்ம சிஸ்டர் தான். கண்டிப்பாக நம்ம வந்து நம்மளுடைய பேசுறதுக்கே நம்மளோட உறவுகள் எல்லாருமே வந்து பேசுவாங்க.
சூப்பர் சாப்பாடு அக்கா, ஈஸ்வரி அக்கா. ஆமா, ஆமா. நம்ம ஒரு தங்கச்சி எவ்வளோ எல்லாருமே வருவாங்க லைவ்ல. எல்லாருமே இப்பதான் எல்லாரும் ஒருத்தவங்க தான் வர்றாங்க. சில பேர் லைக் பண்ணாம போயிட்டாங்க. அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை. லைக் தேவையில்ல, நீங்க பேசுங்க. சூப்பர் சாப்பாடு ராஜா பாக்கியம் சார். <laughs> சூப்பர் சாப்பாடு. லைவ் நல்லா கிடைக்குதா? லைவ் நல்லா கிடைக்குதாம்மா? சொல்லுங்கம்மா எல்லாரும். லைவ் நல்லா கிடைக்குதா? லைவ்ல இருக்கிறவங்க தான் சொல்லணும். ஓகே சரண்யா சிஸ்டர். ஆமா, ஆமா ராஜபாக்கியம். Thank you. Kollimalai தேனே காத்திருக்க மீன் அட மாமாங்க அட முச்சுக்கு முச்சுக்கு. ஹாய் ஹலோ வாங்க மக்களே, பேசுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகேடா. யாரா அவன்? ஓகேடா. யாருப்பா நீ? யாருப்பா? ஓகேடா, ஓகேடா. Thank you புள்ள. உன்னோட மனசுக்கு நீ எப்பயும் நல்லா இருப்ப தங்கம். கண்டிப்பா ராஜாப்பா, கண்டிப்பா உங்களுடைய அன்பு இருந்தாலே நான் கண்டிப்பா நல்லா இருப்பேன். உங்களோட ஆசீர்வாதம் எப்பயுமே எனக்கு உண்டு. என்னப்பா ஆம்பளைகள் ஆம்பளைகள் லைவ் போறீங்க? என்னது? என்னப்பா ஆம்பளைக்கு ஆம்பளைக்கு லவ் பண்றீங்க? ஆமா லவ் பண்ணலாமே. ஆம்பளை ஆம்பளை லவ் பண்ணலாம், தப்பே இல்லையே. ஐயோ ஐயோ. என்ன ராஜபாக்கியம், என்ன ராஜபாக்கியம் சார், அவரை போய் லவ் பண்றீங்களே சொல்றீங்களே. ஆமா அவர் லவ் பண்ண தான் சொல்றாரு. சசிகுமார் வாங்க வாங்க லவ் பண்ணுவோம். ஆமா எல்லாரும் லவ் பண்ணுங்க வாங்க. வாங்க சசிகுமார். நீங்க கேளுங்க, கேளுங்க ராஜபாக்கியம் கேளுங்கம்மா, அது கேளுங்க நீங்க. அவருக்கு என்ன ப்ராப்ளமானு நீங்க கேளுங்க. ஆம்பளை ஆம்பளை லவ் பண்றாங்களே. ஆமா ஆமா லவ் தான் பண்றோம். நீங்க கேளுங்க. இந்த ஒருத்தன் வந்திருக்கான் பாருங்க, பேக் கமாண்டு ராஜபாக்கியம் கேட்குறாங்க. சூப்பர் சூப்பர் ராஜபாக்கியம், நீங்க கேளுங்க.
அவ காலேஜுக்கு போவான், பூர்ணிமா காலேஜுக்கு போவான்.
Sasikumar hi, love is very cute. <laughs> Super Sasikumar வாங்க பிரதர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
அதோட பிள்ளைகளோட கைப்பட்டு போயிடும். அந்த வீடியோ போட்டுக்கிட்டு நான் தான் பார்த்துருக்கேன்.
காணா லைவ்ல இருக்கீங்களா? நிறைய சொந்தங்கள் கமெண்ட் பண்ணுங்க, வாங்க பேசலாம்.
அப்புறம் என்னப்பா அவரு பிபி தான் பார்த்துட்டு கிடக்காங்க.
What problem you zone Tamil me yes யார்? கேளுங்க ராஜபாக்கியம். அவரை வந்து தமிழ்ல கமாண்ட் பண்ண சொல்லுங்க. அவனுக்கு என்ன, அவனுக்கு என்ன வந்துருச்சான்?
வெளியே வந்து நான்
சார் வணக்கம், லைக் பண்ணுங்க. ஆமா சசிகுமார், எல்லாரும் லைக் பண்ண சொல்லுங்க. ராஜபாக்கியம்
போகலையா?
காலையில போங்க.
உனக்கு என்ன ப்ராப்ளமா? Sasikumar sir, how are you? Live நல்லா கிடைக்குது அப்படியா? ஓகே ஓகே, நான் அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். எல்லாருமே லைக் பண்ணாமல் மறந்துடாதீங்க. லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சசிகுமார் நண்பா, அவருக்கு என்னவா, என்ன ப்ராப்ளமா? நீங்கள் கேளுங்க. ராஜாபாக்கியம் கேளுங்க. சரண்யாம்மா நீங்களும் கேளுங்க. அவருக்கு என்ன ப்ராப்ளமா? நீங்கள் தான் லைவ்ல கேட்கணும். நம்மளுக்கு சொல்ல முடியாது. நீங்கள் தான் பேசுங்க. கொல்லிமலை தேனே. பார்த்தீங்களா ராஜபாக்கியம் எவ்வளோ ஒரு அன்போட கேட்குறாங்க. பேக் கமெண்ட் பண்ணாதீங்க சரிங்களா? ஆல் ஃபேமிலி அண்ட் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே ப்ளீஸ். ஓகே ஓகே ராஜாபாக்கியம். அஸ்ஸலாமு அலைக்கும். செய்து சுகமா? நான் நல்லா இருக்கேன் முகமது அண்ணா. வலைக்கம் ஸ்லாம் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் நல்லா இருக்கேண்ணா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா சேதனா? முகமது அண்ணா, முகமது அண்ணா வாங்க அண்ணா. நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன் அண்ணா. கமெண்ட் பண்ணுங்க. கொல்லிமலை வீட்லையா? ஆமாம் ஆமாம் அண்ணா, நான் வீட்டில் இருக்கேன். வீட்டில் இருக்கேன். ஐயோ. Only Sasikumar sir to flow. ஐயோ எனக்கு இங்கிலீஷ் தெரியலையே ராஜாபாக்கியம். எனக்கு இங்கிலீஷ் தெரியல, எதுவும் நினச்சிக்கிறாதீங்க. வீட்லையா? ஆமாம் அண்ணா, முகமது அண்ணா வீட்டில் தான் இருக்கேன். செல்லு கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது.